சிறிஸ்திரி பெண் புகைப்பட நாடகம் கடந்த கால படிப்பினைகளை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது இருப்பினும் அதன் பொல்லாப்பின் பெரும்பகுதியை பெருந்தன்மையான அன்பு என்னும் போர்வையை கொண்டு நாம் மூடிட வேண்டும் முற்காலத்து சபையானது ஆவியினால் ஏவப்பட்ட செய்தியை முதலில் இழந்தது பின்பு கண்காணிகளின் போதனைகளை அப்போசலரின் போதனைகளுக்கு சமமான அதிகாரம் கொண்டவை என்ற தவறான கருத்தை விழிப்புணர்வு இல்லாமலேயே ஏற்றுக்கொண்டது இந்த பரந்த வாய்க்கால் வழியாக கொடூரமான தப்பறைகள் மகா உன்னதமான சத்தியங்களை அடித்துக்கொண்டு போயின ஜான் லார்டூ என்பவர் எழுதிய ஓல்ட் ரோமன் வேல்ட் என்னும் புத்தகமானது பின்வருமாறு தெரிவிக்கின்றது இரண்டாம் நூற்றாண்டில் ஆரவாரமற்ற அமைதியான கண்காணிகளும் உறுதியான தைரியம் நிறைந்த இரத்த சாட்சிகளும் காணப்பட்டனர் இவர்கள் சாதாரண மேல்வீட்டு அறைகளில் தங்கள் மந்தைகளுக்கு போதித்தவர்களாகவும் எந்த உலக பதவிகளையும் வகிக்காதவர்களாகவும் இருந்தனர் மூன்றாம் நூற்றாண்டானது சபையை மிகவும் சக்தி வாய்ந்த ஓர் அமைப்பாக மாறியிருக்க கண்டது நான்காம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் சட்டப்பூர்வமாக மதமாக மாறியபோது அதுதான் முதலில் எதிர்த்து வந்த தீமைகளை தானே ஆதரிக்க பயன்படுத்தப்பட்டது அந்த மதகுருமார் உலக பிரகாரமானவர்களாயும் லட்சியவாதிகளாயும் பதவிகளையும் விசேஷித்த ஸ்தானங்களையும் நாடுகிறவர்களாயும் இருந்தனர் மேலும் அவர்கள் சோம்பேறிகளாகவும் மூர்க்கத்தனமானவர்களாகவும் சுயமாய் செயல்படுகிறவர்களாகவும் மாறலாயினர் சபையானது அரசாங்கத்தோடு கூட்டணி வைத்து கொண்டது மேலும் நியாய சங்க நடுவர்களின் கூர்மையான வாழ் போன்ற அதிகாரத்தால் மத கோட்பாடுகள் கட்டாயப்படுத்தப்பட்டன நல்ல வேலையாக எல்லா வகையிலும் உயர்வான சிந்தனை கொண்டவர்கள் எப்போதும் இருந்திருக்கிறார்கள் இப்படிப்பட்டவர்கள் பொதுவாகவே அறிவில்லாதவர்கள் என்று எண்ணப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள் உண்மையில் அவர்களே மனுக்குலத்திற்கு மாபெரும் நன்மைகளை இருக்கின்றார்கள் வேதாகமத்திற்கு உண்மையாக இருந்ததற்காக ஹஸ் அவர்கள் உபத்திரவப்பட்டார் விக்லிப் மற்றும் டிண்டேல் இருவரும் துன்புறுத்தப்பட்டனர் டிண்டேல் என்பவரின் வேதாகமம் லண்டனில் உள்ள பரிசுத்த பவுல் தேவாலயத்தின் முன்பாக சபையின் உயர் அதிகாரிகளால் பகிரங்கமாக எரிக்கப்பட்டது அதன் பின்னர் ஒரு காலத்தில் உரோமை தலைமை குருமாரோடு தொடர்புடையவர்களாக இருந்து அதன் பிறகு ஆங்கிலேய தலைமை குருமாரோடு தொடர்புடையவர்களாக இருந்த கிரான்மர் லாடிமர் மற்றும் ரிட்லி என்பவர்களது விசுவாசத்தில் மாற்றம் ஏற்பட்டதினால் அவர்கள் பொது இடத்தில் வைத்தே எரிக்கப்பட்டனர் இன்றைய வெளிச்சத்தில் இந்த இரண்டு குறுமாறு வர்க்கத்திற்கும் இடையே குறைவான வித்தியாசத்தையே காண்கிறோம் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று அறிவுறுத்திய சமாதான பிரபுவாகிய நமது மீட்பெருடைய நாமத்தில் முறைதவறி செய்யப்பட்ட கடந்த கால அட்டூழியங்களை கண்டிப்பதில் கத்தோலிக்கர் மற்றும் ப்ராடஸ்டாண்டினர் என இருவருமே மனம் ஒத்துப் போகிறார்கள் தெய்வீக அன்பின் மாபெரும் நீளத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் ஆழத்தையும் தெளிவான வெளிச்சத்தோடு நமது மனக்கண்கள் காண்கின்றபடியால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆமென்